அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாகை மாவட்டம் பழங்கள்ளிமேடு கிராம மக்களுடைய விவகாரம் இந்திய அளவில் ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அங்கே நடைபெற்றது என்ன என்பது குறித்து ஒவ்வொரு மீடியாக்களும் பத்திரிகைகளும் நம்மை தொடர்ந்து தொடர்பு கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த செய்தியை நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அங்கே நடைபெற்ற நிகழ்ச்சி என்ன என்று கேட்டால், ஆண்டாண்டு காலமாக அங்கே வசித்து வருகிற தலித் சமூக மக்கள் அங்கிருக்கிற கோவிலில் அவர்களுடைய வழிபாடுகளை சுதந்திரமாக செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தலித் என்ற ஒரே காரணத்திற்காக பல்வேறு மனித உரிமைகள் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் பல வருடங்களாக அதை பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு நம்மை ஒரு சக மனிதனாக ஏற்க மறுக்கிறார்களே, ஒரு அடிமையை போன்று நடத்துகிறார்களே, மிருகத்தை விட கேடாக நம்மை நடத்துகிறார்களே என்ற கொந்தளிப்பின் பொழுது இதற்கு தீர்வு என்ன என்றால் இஸ்லாத்தை ஏற்பது மட்டும்தான் தீர்வு, அது தவிர வேறு எந்த தீர்வும் உலகத்திலே இல்லை. அதுதான் நமக்கு ஒரு சுயமரியாதையை, சக மனிதன் என்ற ஒரு அந்தஸ்தை பெற்றுத்தரும். எனவே நாம் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த முடிவை எடுத்த பிறகு அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டு இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறோம், எங்களுடைய உரிமைகள் இங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது, தீண்டாமை தலைவிரித்து ஆடுகிறது, எனவே நாங்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்குரிய வழிகளை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று நம்மை அழைத்தார்கள். அந்த அழைப்பின் பேரில் நாம் நேரடியாக அந்த கிராம மக்களிடத்திலே சென்று உரையாடினோம். பல பேர் வந்து அந்த அமர்விலே பங்கெடுத்தார்கள். அப்பொழுது முதலிலே அவர்களுக்கு சில விஷயங்களை நாம் விளக்கி தந்தோம். இஸ்லாம் என்பது ஏதோ ஒரு கோபத்திலே எடுக்கிற முடிவு அல்ல. ஏனென்றால் காலம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை நெறிக்கு பெயர் இஸ்லாம். எனவே நீங்கள் ஏற்கிற இந்த மார்க்கத்தை குறித்த சரியான புரிதலோடு நீங்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமையும் என்று சொல்லி இஸ்லாத்தினுடைய நன்மைகளை, அதனுடைய சாதக பாதகங்களை அவர்களுக்கு முழுமையாக நாங்கள் விளக்கி கொடுத்தோம். நீங்கள் நிதானமாக சிந்தித்துவிட்டு பதிலளியுங்கள் என்று நாம் சொன்ன பொழுது, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இஸ்லாத்தை ஏற்பதை தவிர இதற்கு வேறு என்ன தீர்வு இருக்கிறது, இதை தாண்டி வேறு ஏதேனும் ஒரு தீர்வு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று நம்மிடத்திலே எதிர்கேள்வி வைக்கிற அளவிற்கு அவர்கள் அந்த விஷயத்திலே பிடிவாதமாகவும் தெளிவாகவும் இருந்தார்கள். உடனே எங்களை இஸ்லாத்திற்குள்ளே நீங்கள் நுழைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த சபையிலேயே 6 பேர் உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்குரிய வழிமுறைகளை நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். அதற்கு பிறகு இன்னும் பல பேர் ஊரிலே இருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இதே எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். எனவே மீண்டும் ஒரு தடவை வந்து அவர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் சேர்த்து அமர்த்தி வைத்திருக்கிற ஒரு சபையில் வந்து அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய வழிமுறைகளை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று நம்மிடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நாமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த சபையிலேயே நாங்கள் திருக்குரானை வாசிக்க வேண்டும், அது குறித்த விளக்க உரைகள் புத்தகங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். திருக்குரானுடைய மொழிபெயர்ப்பையும் அவர்களுக்கு நாம் வழங்கிவிட்டு வந்திருக்கிறோம். மேலதிக தகவல்களை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்வதாகவும் நாளடைவில் இஸ்லாத்தினுடைய கலாச்சாரங்களை முழுமையாக கடைபிடிக்க விரும்புவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே வேறு சில அமைப்புகளை சார்ந்தவர்கள் அங்கே நுழைந்து அவர்கள் இஸ்லாத்திற்கு மாறக்கூடாது, மதம் மாறுவது தவறு என்றெல்லாம் அவர்களிடத்திலே பிரச்சாரம் செய்வதாகவும் அவர்களை கட்டாயப்படுத்துவதாகவும் அங்கிருந்து செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை நாம் யாரையும் கட்டாயப்படுத்தப் போவதும் இல்லை, ஆசை வார்த்தையை காட்டி அவர்களை ஈர்க்கப் போவதும் இல்லை. அவர்கள் இஸ்லாத்தை விரும்புகிறார்கள். இஸ்லாம் என்பது அனைவராலும் விரும்பத்தகுந்த ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய உண்மையான வடிவத்தை யார் பார்த்தாலும் கண்டிப்பாக திறந்த மனதோடு பார்க்கிற அத்தனை பேரையும் ஈர்த்து கொள்கிற ஒரு கொள்கைதான் என்பதை உலகம் முழுவதிலும் சொல்லிக் கொண்டிருப்பதைப் போல அங்கும் நாம் சொல்லுகிறோம். சொன்ன விஷயத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் கரூர் மாவட்டத்திலே கூட இப்பொழுது அங்கிருக்கிற மக்கள் இந்த தீண்டாமை கொடுமையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக இஸ்லாம் தான் தீர்வு என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக பத்திரிகைகளில் தொலைக்காட்சிகளில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் அங்கே நடைபெற்ற நிகழ்வின் சாராம்சம்.